Praise the Lord. நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார் உங்களோடு இன்றைய குறுஞ்செய்தி, அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினேழு பின்பகுதியில் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் அது உனக்கு அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குமாம். தேவ ஜனமே, உனக்கு உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியம் நடக்கப் போகிற நேரத்திலே அதனாலே தேவ ராஜ்யத்திலிருந்து உனக்கு நித்திய கனமகிமை உண்டாகும் என்பதை கண்ட பிசாசானவன் உனக்கு அந்த காரியத்தை நடக்க விடாதபடிக்கு அத்தனை வழிகளையும் அடைப்பான். உனக்கு ஆதரவாக நிற்கிற அத்தனை உடன் ஆட்களையும் உனக்கு விரோதமாக சாட்சியிட வைப்பான். இந்த காலகட்டத்திலே நீ சோர்ந்து போகக்கூடாது, தேவனை விட்டு பின்வாங்கி போகக்கூடாது, உன் விசுவாசத்தை இழந்து போகக்கூடாது. மாறாக கர்த்தருக்குள் உன்னை ஸ்திரப்படுத்திக்கொள். கர்த்தர் உன் திட்டத்திலே அவருடைய செயல் என்ன நடக்கிறது என்பதை மட்டும் காத்திருந்து விழித்திருந்து ஜெப ஜெபத்தோடு நீ செயல்பட்டு கொண்டிரு. ஒரு காலம் மாறும், அது சீக்கிரத்தில் மாறும். அந்த லேசான உபத்திரவத்தை கர்த்தர் எடுத்து போடுவார். உனக்கு ஓ நீ எவ்வளவாக பின்வாங்கி போயிரு சத்துரு அடைத்தானோ அந்த வழியெல்லாம் எசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றில் சொல்கிறார், கர்த்தருக்கு காத்திருந்தவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகள் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைவார்கள், நடந்தாலும் சோர்வடைவார்கள். உன்னை பின்வாங்க பண்ணினவர்கள் இப்பொழுது தோல்வியிட்டு போவார்கள். இப்பொழுதோ அதே கன மகிமை உனக்கு வந்தடையும். இது கர்த்தருடைய செயல். அவர் செயல்படும் பொழுது இந்த மகிமையை நீ காண்பாய். ஆமென். அல்லேலூயா.